கொழும்பு கொள்ளுப்பிட்டியவில் உள்ள ஹோட்டலில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ஹோட்டல் நிர்வாகம் தெளிவுபடுத்தியுள்ளது. சமூக வலைத்தளங்களில் பரவி வரும் காணொளிகளில் ஹோட்டல் ஊழியர்களால் வாடிக்கையாளர்கள் தாக்கப்படுவது போன்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன. எனினும் உண்மையில் வாடிக்கையாளர்களால் கொடூரமான முறையில் ஊழியர்கள் தாக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக ஹோட்டல் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் ஹோட்டல் நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில், சமூக ஊடகங்களில் தற்போது பரவி வரும் சம்பவத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். சமூக ஊடகங்களில் பகிரப்படும் காணொளிகள் எங்கள் ஊழியர்கள் தாக்குவதனை மாத்திரம் காட்டுகின்றன. ஆனால் அதற்கு வழிவகுத்த நிகழ்வுகள் அதில் உள்ளடங்கவில்லை. நவம்பர் 22ஆம் திகதி மாலை உணவகம் முழு கொள்ளளவுடன் இருந்தபோது ஒரு குழுவினர் வருகை தந்து உணவினை ஓர்டர் செய்தனர். சுமார் 30 நிமிடங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும் என்று பணியாளர் பணிவுடன் கூறியுள்ளார். குறித்த குழுவினர் பலமுறை ஹோட்டலுக்குள் வந்த போதும் அமர்வதற்குரிய இடம் கிடைக்கவில்லை என அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது முறையாக திரும்பி வந்தபோது உணவகம் அப்போதும் நிரம்பியிருந்ததால் அவர்களிடம் மீண்டும் கூறப்பட்டது. இதன்போது ஆத்திரமடைந்த குழுவினர் திடீரென எங்கள் ஊழியர்களை தாக்கியுள்ளனர். 4 ஊழியர்கள் காயமடைந்தனர். அதில் ஒருவருக்கு தலையில் காயம், மற்றவருக்கு விரல்கள் உடைந்தன. இருவரும் இன்னும் பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஹோட்டல் டி பிளாசாவில் நாங்கள் எப்போதும் சூழ்நிலைகளை அமைதியாகவும் தொழில் ரீதியாகவும் நிர்வகிக்க முயற்சி செய்கிறோம். துரதிருஷ்டவசமாக எங்கள் ஊழியர்கள் உடல் ரீதியாக தாக்கப்பட்ட பின்னரே தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த காணொலியை பகிரும் போது பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த காட்சிகள் சம்பவத்தின் ஒரு பக்கத்தை மட்டுமே காட்டுவதால் தேவையற்ற இன பதற்றத்தை உருவாக்கும் அபாயத்தை கொண்டுள்ளது. இது தீங்கு விளைவிக்கும் மற்றும் தவறாக வழிநடத்தும். முடிவுகளை எடுப்பதற்கு முன் முழுமையான சூழலையும் கருத்தில் கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். அதிகாரிகளுடன் நாங்கள் தொடர்ந்து முழுமையாக ஒத்துழைக்கிறோம். மேலும் எங்கள் ஊழியர்கள் மற்றும் விருந்தினர்களின் பாதுகாப்பு எங்கள் மிக உயர்ந்த முன்னுரிமையாக உள்ளது என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை கைது செய்வதற்கான உத்தரவு மட்டக்களப்பு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ICCPR சட்டத்தின் கீழ் சட்டத்தரணி தனுக ரணஞ்சக கஹந்தகமகே 2023 10ஆம் மாதம் 23ஆம் தேதி அன்று செய்த முறைப்பாட்டுக்கு அமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நீதிமன்றில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போது சுமணரத்ன தேரரை கைது செய்ய உத்தரவு பிறப்பித்ததாக கஹந்தகமகே தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார். வடக்கில் உள்ள தமிழ் மக்களை தெற்கில் உள்ள மக்கள் வெட்டி கொல்ல வேண்டும் என அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கூறியது தொடர்பில் அவர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் நாட்டிலிருந்து நாடு திரும்பி யாழ்ப்பாணத்தில் வசித்து வந்த இளைஞன் வெட்டி படுகொலை செய்த குற்றச்சாட்டில் அம்பாறையைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமராட்சி பகுதியைச் சேர்ந்த ராஜகுலேந்திரன் பிரிந்தன் வயது 29 என்ற இளைஞன் கடந்த செவ்வாய்க்கிழமை படுகொலை செய்யப்பட்டிருந்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் நெல்லியடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் சந்தேக நபர்கள் அம்பாறை பகுதியில் வைத்து ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட நவீன ரக மோட்டார் சைக்கிளையும் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட இரு நபர்களும் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல ஆயத்தங்கள் செய்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இருவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு பந்தாரமுலையில் நடந்த விபத்தில் ஓட்டமாவடியைச் சேர்ந்த மருத்துவ பீட மாணவர் ஒருவர் திங்கட்கிழமை மாலை உயிரிழந்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு சென்று திரும்பி வரும் வழியில் குறித்த மாணவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் கிழக்கு பல்கலைக்கழக மருத்துவ பீட 4ஆம் வருட மாணவரான 23 வயதான ஒரு பிள்ளையின் தந்தையே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.